கூட்டு குர்பானியை நடத்தக்கூடியவர்கள் ஒரு சில இடங்களில் மட்டுமே நம்ம ஈரோட்டில் நடந்துட்டு இருந்துச்சு சில வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு பார்த்தா நிறைய இடங்கள்ல நடக்குது. நேற்று ஒரு நண்பர் சொன்னார், ஈரோட்டில் மட்டும் 50 இடத்துல கூட்டு குர்பானி நடக்குது அப்படின்னு. வருஷம் வருஷம் அது நடத்துறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதே சமயத்தில் கூட்டு குர்பானி அது நிறைவேறுவதற்குண்டான நிபந்தனைகள் எல்லாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, நம்ம போய் வாங்க வேண்டியதில்லை, இறைச்சி வீடு தேடி வந்துடும், நேரில் போய் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, இருக்கிற இடத்துல இருந்து ஜிபே பண்ணால் போதும், வீட்டிலேயே உட்காந்துட்டு பணம் அனுப்பிச்சுக்கலாம், வீட்டிலேயே உட்காந்து கறியை வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான இலகு இருக்குது அப்படிங்கிறதுனால கூட்டு குர்பானியில சேர்றோம் அப்படின்னா அதனுடைய விதிமுறைகளை அவங்க கரெக்டாக நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது அவசியம். கூட்டு குர்பானிங்கிறது அது ஒரு சலுகை தான், மார்க்கம் கொடுத்துருக்கிற ஒரு சலுகை தான். ஏன்னா எல்லாரும் வந்து ஆடு வாங்கி கொடுக்க முடியாது. ஆட்டுடைய விலையை விட அந்த கூட்டுடைய விலையை விட பல மடங்கு ஆட்டினுடைய விலை அதிகமாக இருக்கிறதுனால நபிசல்லாசனுடைய காலத்துல அதுக்கான அனுமதி இருந்துச்சு. சஹாபாக்கள் சொல்றாங்க, நபியுடைய காலத்துல நாங்கள் 7 பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை குர்பானி ஒரு மாட்டை குர்பானி கொடுத்திருக்கிறோம், 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில கூட்டு குர்பானியில சேர்றதுங்கிறது ஒரு சலுகை தான். இந்த 7 கூட்டு சேர்ந்து ஒரு பிராணியா இருக்க வேண்டும். இப்படி கூட்டு சேரக்கூடிய நபர்கள் எந்தெந்த நியத்துல கூட்டு சேரலாம்? அதுல குர்பானிங்கிற நியத்து தான் பிரதானமானது. ஏன்னா குர்பானி நேரத்துல தான் கூட்டு சேர்க்கிறாங்க, அதனால குர்பானிக்காக கூட்டு சேர்றது கூடும். அதே மாதிரி அக்கீக்காவுடைய நியத்துல கூட்டு சேரலாம். குழந்தைக்கு அக்கீக்கா கொடுக்கணும். இப்ப வந்து மற்ற நாளா இருந்தா ஆடு வாங்கி கொடுக்கணும், சிரமம். இப்ப குர்பானியுடைய டைமா இருக்கிறதுனால கூட்டுல சேர்ந்துக்கலாம். ஆண் குழந்தைக்கு 2 கூட்டு, பெண் குழந்தைக்கு 1 கூட்டு சேர்ந்து அக்கீக்காவும் நிறைவேறிடும். மூணாவது நஃபிலாக கூட்டு சேரலாம். ஒருத்தர் மேல குர்பானி வாஜிப் இல்லை, ஆனா குர்பானியுடைய நன்மை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அதற்கான பணத்தை கொடுத்து கூட்ட சேர்றாரு. இவருக்கு நஃபிலாக குர்பானி நிறைவேறும். குர்பானியுடைய நன்மைகள் முழுசா கிடைச்சிரும். வாஜிபானவருக்கு எவ்வளவு நன்மை இருக்குதோ அதே நன்மை நஃபிலா உள்ளவருக்கும் முழுசா கிடைச்சிரும். நாலாவது வந்து கஃபாரா, அதாவது சில குற்ற பரிகாரங்களுக்காக வேண்டி ஆடு கொடுக்க வேண்டும் அல்லது மாட்டில் 7ல் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கஃபாராவுடைய சில வகைகள் இருக்குது. அந்த கஃபாரா ஒருத்தர் மேல கடமையா இருந்துச்சு அப்படின்னா அந்த நியத்துல அவர் என்ன செய்யலாம், மாட்டுல கூட்டு சேர்ந்துக்கலாம். நாலாவதாக, இது அஞ்சாவதாக மையத்துக்காக வேண்டி, இதுல 2 இருக்குது. ஒன்று மையத்துக்கு ஈசால் சவாபு செய்யறதுக்காக கூட்டுல சேர்றது, அதுவும் கூடும். இன்னொன்று வசியத்துடைய குர்பானி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மையத்தை வசியத் பண்ணிட்டு போயிருந்தாரு, அதற்கான பொருளாதாரத்தை விட்டுட்டு போயிருந்தாரு, அதை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி அவர் சார்பாக அந்த மையத்துக்காக வேண்டி கூட்டு சேர்றது, இதுவும் கூடும்.
இப்ப இந்த 6 விதமான நிய்யத்துல ஒரு மாட்டுல வந்து கூட்டு சேரலாம். இந்த 6 நிய்யத்துமே தகர்ருப் இலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கு. இது அல்லாம யாராவது எனக்கு இறைச்சி தேவைப்படுது, ஒரு 7 கிலோ பக்கெட்ல போட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து தர்றாங்க, அதனால அந்த இறைச்சியை நான் வந்து வாங்குறதுக்காக கூட்டில் சேர்றேன்னு நிய்யத்துல ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னு சொன்னா அந்த குர்பானி வந்து நிறைவேறாது. அவரோட யாரு மீதி 6 பேர் இருக்கிறாங்களோ அவங்க குர்பானியும் சேர்த்து நிறைவேறாது. ஒருத்தருடைய நிய்யத்து சரியில்லைன்னு சொன்னா, அல்லது ஒருத்தர் கொடுக்கக்கூடிய பணம் ஹராமான பணமா இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு மாட்டுல 7 பேர் சேர்றாங்க, அதுல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா ஹராமான பணத்தை கொண்டு வந்து கூட்டுல சேர்றாரு. வட்டி பணமோ அல்லது ஹராமான தொழில் செய்து கிடைத்த பணமோ அல்லது பிறரிடத்துல அபகரித்த பணமோ அதை கொண்டு வந்து கூட்டுல சேர்றாரு. அந்த 7 பேத்துக்காக வேண்டி அந்த பிராணி அறுக்கப்படுதுன்னு சொன்னா 7 பேத்துடைய குர்பானியும் நிறைவேறாது அப்படிங்கிறது மார்க்க சட்டம். அதே மாதிரிதான் நிய்யத்து சரியில்லை, இறைச்சிக்காக வேண்டி ஒருத்தர் சேர்றாரு, வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னு சொன்னா அப்பவும் அந்த குர்பானி நிறைவேறாது. அதே போல முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் அவர் வந்து கூட்டுல சேர்றாருன்னு சொன்னா அவரை சேர்க்கக்கூடாது. சேர்த்தா மீதி இருக்கிற முஸ்லீமுடைய குர்பானி நிறைவேறாம போயிடும். சரி, நமக்கு வந்து மாட்டுடைய எண்ணிக்கை அதிகமானா போதும், யார் சேர்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கூட்டு சேர்ந்தாங்கன்னா மீதி இருக்கிறனுடைய குர்பானி எல்லாம் நிறைவேறாம போயிடும். எனவே கூட்டு குர்பானி நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, இவங்க வந்து குர்பானி கடமையானவங்களுக்கு வக்கீலாக இருந்து செயல்படுறாங்க. வக்கீலாக இருந்து செயல்படும் போது எப்படி செய்தால் அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தவங்களுடைய அந்த குர்பானி நிறைவேறுமோ அந்த விதத்திலே அதை செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக செயல்படுவது அது குற்றமாக பாவமாக இருக்கிறது. அதே போல அவர்கள் பெறக்கூடிய அந்த பணம் இருக்குது, இது அமானிதமான பணம். எனவே அதை சரியாக முறையாக அவர்கள் செலவு செய்ய வேண்டும். குர்பானி பிராணியை அறுக்கின்ற போது எந்த 7 பேர் அந்த மாட்டிலே கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ அந்த 7 பேரை நியத்து செய்து அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அந்த பிராணியை அறுக்க வேண்டும். அறுத்ததற்கு பின்னால அதனுடைய இறைச்சியை 7 சம பங்குகளாக பிரிக்க வேண்டும். 7 சம பங்காக பிரிக்காம கூடுதல் குறைவாக பிரிப்பது வட்டி என்பதாக ஃபிக்ஹ் கிதாபில் எழுதுறாங்க. கூட்டு குர்பானியை நடத்தக்கூடியவர்கள் இறைச்சியை 7 சம பங்குகளாக பிரித்து கொடுக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு மாட்டுடைய இறைச்சியை இன்னொரு மாட்டுடைய இறைச்சியோட கலக்கக்கூடாது. சில இடங்கள்ல அப்படி நடக்கிறதா கேள்விப்படுறோம். மொத்தமா 10 மாடு இருக்கிறாங்க, 10 மாட்டுடைய இறைச்சியை ஒன்னா கொட்டிடுறாங்க, ஒரே இடத்துல சேமிச்சு பக்கெட்டை கொண்டு வந்து வரிசையா வச்சு பக்கெட் ஃபுல்லாகிற அளவுக்கு போட்டு போட்டு கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நடச்சுன்னா யாருடைய குர்பானி நிறைவேறாம போயிடும். ஏன்னா பெரிய பொறுப்பு.
இன்னைக்கு அதன் மூலமாக சில ரூபாய்கள் லாபம் கிடைக்கலாம். ஆனால் நாளைக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்லணும். ரொம்ப பேணுதலாக செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அவர் எந்த 7 பேரை நியத்து செய்து ஒரு மாடு அறுக்கப்படுகிறதோ அந்த மாட்டுடைய இறைச்சி அந்த 7 பேருக்கு தான் கொடுக்கணும். அதுல ஒரு பீஸ் கூட இன்னொருத்தருக்கு போய் கலந்துடக்கூடாது. அந்த விஷயத்திலும் கூட்டு குர்பானி நடத்துபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் ஒரு குடும்பத்தார் முழுமையாக ஒரு மாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள் சொன்னா அப்ப அந்த குடும்பத்தாருக்கு மொத்த கறியை நம்ம கொடுத்துடலாம். 7 பங்கா பிரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தனித்தனியா 7 பேரா இருந்தா தான் இந்த கணக்கு. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற 7 பேர் சார்பாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நாம பிராணியை அறுத்ததுக்கு பின்னாடி இறைச்சியை மொத்தமாக போட்டு என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதை 7 பங்காக பிரிக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. 7 பங்குகள் ஒருத்தர் தன்னோட பேர்ல தான் சார்பாக ஒரு பங்கையும், மீதி இருக்கக்கூடிய 6 பங்கு இருக்குது அது மற்றவங்க பேர்ல அவர் நியத்து வைக்கிறார், நபிலா நியத்து வைக்கிறார். உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக, அதே மாதிரி மற்ற நபிமார்கள் சஹாபாக்களுக்காக, தன்னுடைய குடும்பத்துல மௌத்தாகிவிட்ட முன்னோர்களுக்காக, ஹயாத்தா இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்காக நபிலா நியத்து வைக்கிறாருன்னு சொன்னா அதுவும் கூடும். உயிரோடு இருக்கிற மௌத்தான எல்லாத்தையுமே அந்த பங்குகளை நியத்து வைக்கலாம். கூட்டு குர்பானியில சேர்ந்திருக்கிற 7 பேர்ல ஒருத்தர் ஏழை ஒருத்தர் சேர்ந்திருக்கிறாரு, அவர் மேல குர்பானி கடமை இல்லை, நன்மையை நாடி சேர்ந்தாரு. இப்ப அவர் திடீர்னு விலகிட்டாரு, நான் கூட்டு குர்பானியில சேரலன்னு விலகிட்டாரு அப்படின்னு சொன்னா மீதி இருக்கிற 6 பேர்த்துடைய குர்பானி அப்படியே பெண்டிங் ஆயிரும். அதனால அவர்கிட்டயே பேசி மறுபடியும் அவரை சேர்ந்துக்க சொல்லி அவரையும் சேர்த்து தான் அந்த கூட்டு குர்பானி நிறைவேற்றணும்.